ஞானசேகரனை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்ய கோரிய வழக்கானது நீதிமன்றத்தில் வந்த நிலையில் காவல்துறை இது குறித்து பதிலளிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, விவரங்கள் என்ன? ஞானசேகரன் மீதான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் தற்போது இது குறித்து காவல்துறை உத்தரவை பிறப்பித்ததை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பல்வேறு குற்ற வழக்குகளில் நிலுவையில் உள்ளதன் அடிப்படையில் குண்டர் தடுப்பு சட்டம் பதியப்பட்ட நிலையில் காவல்துறைக்கு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, விவரங்கள் என்ன?
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட ஆயுள் தண்டனை கைதியான ஞானசேகரன் மீது திருட்டு உள்ளிட்ட 27 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரன் கைது செய்யப்பட்ட பின் ஞானசேகரன் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் இருந்ததால் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க சென்னை மாநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டிருந்தார். சென்னை காவல் ஆணையரின் இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி ஞானசேகரனின் தாயார் கங்காதேவி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாகவே தன்னுடைய மகன் மீது ஞானசேகரன் குண்டு தடுப்பு சட்டத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் அந்த மனுவில் தெரிவித்திருக்கிறார். எனவே சட்டவிரோத காவலில் அடைக்கப்பட்டுள்ள தனது மகன் விடுவிப்பதுடன் தனது மகன் ஞானசேகரன் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தையும் ரத்து செய்ய வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை வைத்திருந்தார். இந்த மனு நீதிபதி MS Ramesh மற்றும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அமர்வில் விசாரணைக்காக வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த வழக்கின் விசாரணையின் போதே மற்ற குற்ற வழக்குகள் ஞானசேகரன் மீது நிலுவையில் இருப்பதை சுட்டிக்காட்டி குண்டர் போட்டப்பட்டதாக குறிப்பிடப்பட்டது. அப்போது நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்கில் நாங்கள் கருத்து கூற விரும்பவில்லை என்றும், ஆனால் ஞானசேகரன் மீதான மற்ற வழக்குகள் பொது ஒழுங்கை பாதிக்கும் வகையிலான வழக்குகளாக இருப்பதாக தெரிவித்தார்கள். இது தொடர்பாக பதிலளிக்க காவல்துறை தரப்பில் அவகாசம் கோரப்பட்டதை அடுத்து வழக்கின் விசாரணையானது 3 மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.